நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனமழை காரணமாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மோந்தா புயல் நாளை மாலை அல்லது இரவில் ஆந்திராவில் கரையை கடக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அப்போது தொண்ணூறு முதல் நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள மோன்தா புயலுடைய தீவிர தாக்கம் காரணமாக புதுச்சேரியின் ஏனாம் பகுதியில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் நாளை, அதாவது அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி அன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் தற்பொழுது கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நாளை விடுமுறை அளிக்க பெற்றோர் மற்றும் மாணவர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மோந்தா புயல் காரணமாக பல மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. அண்ட் பல இடங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த புயலானது கரையை கடக்கும் பொழுது கிட்டத்தட்ட நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் புயல் காற்று வீசும்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த புயலின் காரணமாக புதுச்சேரியில இருக்கக்கூடிய ஏனாம் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் நாளை விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இதே போல தமிழகத்திலையும் பல மாவட்டங்கள்ல கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் மழை அதிகமாக பெய்யும் பட்சத்தில் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.